ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க. அதுல கொடுத்த முக்கியமான டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அது எங்க இருந்து எடுக்கிறது? அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல என் பேரோ எங்களுடைய தந்தை தாய் பேரோ அந்த எஸ்ஐஆர்ல இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் அதிகமாக கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி. voters dot E C I dot government dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னா search your name in last S I R அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மேலேயே காட்டும். அதுல நீங்க எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத குறிப்பிடணும். தமிழ்நாடுன்னு நீங்க செலக்ட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். அதுல சர்ச் பை நேம், அதாவது உங்களுடைய பேரை வச்சு நீங்க டீடைல்ஸ் தேட போறீங்களா, இல்ல சர்ச் பை எபிக் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் அந்த எண்ணை வச்சு நீங்க தேட போறீங்களா அப்படின்னு காட்டும். இப்போ நம்ம பேரை வச்சு டீடைல்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படின்றது கேட்பாங்க, அதை கொடுக்கணும். அந்த மாவட்டத்துல எந்த தொகுதியில வரீங்க அப்படிங்கிற அந்த தகவலை கொடுக்கணும். உங்களுடைய பெயரை டைப் பண்ணணும். உங்களுடைய தந்தை தாய் அல்லது கார்டியனுடைய பெயரை டைப் பண்ணலாம். அதை நீங்க டைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரிசல்ட்ஸ் காட்டும். அது போக உங்களுடைய பாலினத்தை நீங்க கொடுக்கணும். அதுக்கப்புறமாக வெரிஃபிகேஷனுக்காக ஒரு எண் இருக்கும். அந்த எண்ணை அந்த ஃபீல்டுல நீங்க கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் வரும். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படிங்கிற அந்த எரர் மெசேஜ் தான் வருது, எங்களுடைய தகவல் வரல, ஆனா நான் கொடுத்த டீட்டெயில் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்துல பேர்கள் எல்லாம் தமிழ்ல கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போதான் இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னு சேர்ந்து வருது. அதனால நீங்க போய் இங்கிலீஷ்ல தேடினீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அது தமிழுக்கு மாறிவிடும். அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி மாறும்போது அந்த பெயர் சரியான பெயராக இருக்கா அப்படிங்கிறத நீங்க முதல்ல பாருங்க. அப்படி அந்த பெயர் சரியாக இல்லைன்னா அந்த பெயரை சரியா வைக்கிறது எப்படி அப்படின்னு நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணணும். அது ஒரு பெரிய டாஸ்கா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க தனியாக ஒரு வேர்ட் ஃபைல்லையோ இல்ல நோட் பேட் ஃபைல்லையோ தமிழ்ல டைப் பண்ணிக்கோங்க. கூகுள் டிரான்ஸ்லேட்ல கூட நீங்க தமிழ்ல சரியான வார்த்தைகளை சரியான ஸ்பெல்லிங்கை டைப் பண்ணிட்டு அப்ப அதை அப்படியே காப்பி பண்ணி அந்த ஃபீல்ட்ல பிளேஸ் பண்ணுங்க. அப்படி நீங்க பிளேஸ் பண்ணியும் சில நேரங்கள்ல பேர் மிஸ்மேட்ச் ஆகும், நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்டுன்னு வரும். அப்படி ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னா நீங்க கொடுத்த ஸ்பெல்லிங் சரியாக மேட்ச் ஆகல அப்படின்னு தான் அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவரு அப்போ ரா ம இக் கி ரு இஸ் ந அப்படின்னு கொடுத்திருப்பாரு. ஆனா நீங்க போடும்போது ராமா அந்த இக்க விட்டுட்டு கி ரு இஷ்ணா அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த பெயர் மேட்ச் ஆகாது. அதனாலதான் நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வரும்.